ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூன்று டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, முதல் டாப்பிக்கே வந்து அனல் பறக்கிற டாப்பிக்கு. ஸோ பார்வதி வந்து ஒரு அதிர்ச்சி முடிவு எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுவும் அதிகாலையில் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வந்து வியானா வந்து லைவ் ஸ்ட்ரீமில் அழுதுருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். கேப்டன்சி நாமினேஷன், அதாவது பெஸ்ட் பெர்ஃபார்மர் ரெண்டு பேர் ஆயிருக்காங்க. ஸோ அலாங் வித் திவ்யா, அவங்க கேப்டன்சி டாஸ்கில் தலை இப்போ திவ்யா, அது போக ரெண்டு பேர் சேர்ந்து கேப்டன்சி டாஸ்க் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. அப்புறம் வந்து திவாகர பாடி ஷேமிங் எப்படி பாசிபிள், திவ்யா என்ன பிடுங்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து வந்து சாட்டர்டே சண்டே இந்த வாரம் லைவ் கிடையாது அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக எவ்வளோ டாப்பிக்கு. ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட் டாபிக் வந்து பேசலாம். ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அண்ட் அமித் பார்கவ் இவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன். நேற்று அமித் பார்கவ் ரொம்ப வந்து சர்ப்ரைஸ் ஆகிட்டாரு. இந்த மாதிரி பார்வதி வெளியே பார்த்தப்ப ரொம்ப ஒரு மாதிரி இருந்தா, பட் இப்போ இந்த வாரம் பார்க்குறப்ப நீ ரொம்ப காமன் கம்போஸ்ட்டாக செமையா விளாட்றனோடனே, இல்லை எனக்கும் வந்து அப்படி கோவம் வரதான் செய்யுதுன்னா, பட் நான் வந்து ரப்பர் பேண்டை எடுத்து டப்பு டப்புன்னு அடிச்சு என் கையை வந்து காயப்படுத்தி கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா விஜய் சேதுபதி சார் சொன்னார், அது மட்டும் இல்லை நீங்களாம் சொன்னது எனக்கு ஓரளவுக்கு தோணுச்சு. எந்த இடத்துல இடத்துல கரெக்டாக பேசுகிறோம் அந்த இடத்துல நான் பேசுகிறேன். இப்போ எனக்கு மரியாதை கிடைக்குது. முந்திலாம் கனி எஃப்ஜெலாம் என்னை வந்து மதிக்க மாட்டாங்க. இப்போ நான் போய் கேட்ட வேலையை அவங்க செய்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து என்னுடைய dimension of the game change ஆனது. நான் இதே தான் வந்து பேட்டர்னை ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கி அடிச்சிட்டாங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் நேற்று, அதாவது நேற்று இரவும் சரி இந்த அதிகாலையும் சரி, விக்ரம் கூட நடந்த கான்வர்சேஷன்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி அவங்களுடைய விஷயத்த சொல்லிட்டாங்க. அதாவது நான் எதுவுமே பண்ண மாட்டேன், அவங்க என்னதான் வந்து இறங்கி செஞ்சாலும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டாஸ்க்குக்கு ஆ நான் வந்து அதாவது அவங்களுக்கு தெரியாது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டாஸ்க்குன்ட்டு, பட் Sandra அண்ட் பிரஜன் ஏதோ ஒன்று உள்நோக்கத்தோட பண்ணுறாங்க, அதை நான் பண்ண விட மாட்டேன் அப்படின்றது தெளிவாக இருக்காங்க. சரியா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ பிளான் பண்ணி பண்ணுறாங்கிறத பார்வதி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. சரியா? இன்னொன்று வந்து அவங்க என்ன பண்ணாலும் நம்ம வந்து வளைஞ்சு கொடுக்கக்கூடாது, நம்ம வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் சாண்ட்ராவை திருப்பி போய் கன்வின்ஸ் பண்ணி விக்ரம் கிட்ட வந்து பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்வதி ரொம்ப ஸ்மார்ட்டாக அண்ட் காமன் கம்போஸ்டாக ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவங்கள வந்து இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்காக ஸ்பெஜின் Sandra திவாகரை முதல் பிளான் பண்ணாங்க, அடுத்து பார்வதி பிளான் பண்ணாங்களா, அதெல்லாம் ஒரு வெங்காயம் நடக்காது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஓகே, ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட். நான் பார்வதி is analysing அவருடைய மைண்டை வந்து இப்போ நம்மளால் வந்து மைண்ட் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஏன்னா அவங்க சொன்ன விதத்தை தெரிஞ்சிருச்சு, எல்லாரும் எனக்கு மதிக்க ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரி பார்க்க தான் போக போகிறேன், thanks to Vijay Sethupathi அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. திவாகர் அதே மாதிரி தான் அவங்கள பாடி ஷேமிங் பண்ணுறாங்கங்க. அவர் வந்து இந்த அம்மிக்கல்ல ஏதோ இது பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்காரு மசாலாவை. இப்போ வினோத் வந்து பின்னாடி உண்டியல் இருக்கு, ஏன்னா போட போகிறான் அப்படின்ற மாதிரி கேவலமாக பேசுகிறான். அது திவ்யாவும் சிரிக்கிறான். இதெல்லாம் பழைய திவாகர் இருந்தால் இறங்கி செஞ்சிருவார். ஆனால் இப்போ வந்து விஜய் சேதுபதினால அவர் அமைதியாக இருக்கார். இதையெல்லாம் விஜய் சேதுபதி பாராட்ட வேண்டும். பார்வதியும் திவாகரையும் இந்த வாரம் சேஞ்ச் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாராட்டுறாரா இல்லை பிரவீனுக்கும் அதாவது பிரவீன் இல்லை பிரஜனுக்கும் சாண்ட்ராக்கும் சொம்பு தூக்க வராரா அப்படிங்கிறது தெரியல. இதெல்லாம் ரொம்ப கண்டனம் வந்து தெரிவிக்கணும். சரியா? அடுத்து வியானா, வியானாவோட அழுகை நேற்று வந்து ஒரு ப்ரெஷர் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஏன்னா வரவங்களாம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி வந்து ரியாக்ட் பண்ணுறது, ப்ளஸ் வந்து யாரு சாண்ட்ராவும் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்ச கட்டிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. உடனே வந்துட்டாங்க. உடனே திவாகர் ஏதோ சொல்லும் போது அவங்க ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. உடனே வெளியே வந்து அழுகும்போது விக்ரம் வந்து கன்சோல் பண்ணி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி, சரி விடு அப்படி தான் இருக்கும், நீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்லாம் அட்வைஸ் பண்ணார். ஓகேவா? ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வியானா வந்து இது ஆக்டிங்காக அழுதாங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு கான்டெக்ட் புரியல, அதனால் நான் வந்து இதில் கருத்து தெரிவிக்க முடியாது, எனக்கு தெரியாது, நான் கிளிப்பு வந்து அதை பார்க்கல. நான் வந்து பார்த்த வரைக்கும் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவங்க வந்து ஏற்கனவே சபரி கமருதீன் கிட்டலாம் வந்து சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி அப்டேட். ஓகே, இப்போது அதே சாப்பாடு விஷயத்தை வச்சு இவங்களை வந்து ஏதாவது சொல்லும் பொழுது இவங்க வந்து ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை, அதனுடைய பேஸ் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு நிறைய கேமரா கான்சியஸாக வியானா இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் என்னால் பார்க்க முடியுது. அது மட்டும் டவுட் இல்லை. ஓகே, கேமரா எங்கே இருக்குன்னு பார்க்குறாங்க அப்படிங்கிறது. ஸோ மேபி ஆக்டிங்காக இருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. ஒரு சீனாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதோட கண்டெக்ட் எனக்கு புரியாதனால எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் சாட்டர்டே சண்டே கிடையாதுங்க, வெள்ளிக்கிழமை ஷூட் இந்த வாரம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து உங்களுக்கே தெரியும் பிக் பாஸோடைய கிராண்ட் ஃபினாலே மலையாளத்தில் வந்து வைக்க போகிறாங்க சண்டே சாட்டர்டே ஷூட். அதனால் வெள்ளிக்கிழமை பண்ணுறாங்க இங்கே. ஓகே, ஸோ வெள்ளிக்கிழமை வந்து முடிஞ்சா அப்புறம் சாட்டர்டே சண்டே நமக்கு லைவ் கிடையாது, ரெண்டு நாள் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம், அது வரைக்கும் சந்தோஷம். சரி, சீசன் சிக்ஸில் இந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சீசன் டூவில் இந்த மாதிரி வந்து ஒரு வட்டம் நடந்துச்சு. கமல் சார் வந்து பொலிட்டிக்கல் ஸ்பீச் கொண்டு போனார், இன்னொரு வட்டம் அவர் யூஎஸ் போனார். அந்த தடவை இந்த மாதிரி நடந்துச்சு. இது மூணாவது தடவை ஹிஸ்ட்ரியில் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. சரியா? அடுத்து பிரவீன் அண்ட் சபரி ஒஸ்ட்டு, அதாவது பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்க்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் கேப்டன்ஷிப் டாஸ்க்கு அடுத்த வாரம் பங்கெடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திவ்யாவும் பங்கெடுத்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து தலை. ஸோ மூன்று பேர் கேப்டன்ஷிப்பில் யார் ஆக போகிறாங்க? எனக்கு தெரிஞ்சு சபரி வந்தால் நல்லாயிருக்கும். பட் பிரவீன் வந்து ஃபிசிக்கல் டாஸ்க்லாம் வந்தால் மிரட்டி வாப்பில் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் கண்டென்ட். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்கள். ஸோ மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.